Nuvali Viziyaadi ஊடக உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை தலைப்பு குளிர். கு கு குளிர் இனி நடுக்கம் இல்லை தொடக்கம். அரைகுறை ஆடை ஆட்களையும் இழுத்து போர்த்திட வைக்கிறது. அடுத்த ஆடை புரட்சி தடுத்த குளிர் புரட்சி. நவநாகரிக உடையாளர் நடுங்கிடும் நடையாளர். சூரிய நெருப்பு பார்வை சூழல் வாய்ப்பதா இல்லை சுற்றி பனி போர்வை. கொஞ்சம் பார்த்த வெயிலும் அதுவும் இல்லை அதிலும் மழை. கும்பகர்ண உறவாய் துயிலும் நிலவே நீ வாங்கிய ஒளியை சேர்த்து தந்தாலும் சுதந்திர வெயிலை விடியவே வாங்கினாலும் விடியவே மாட்டேங்குது. ஆரம்பித்தது மழைதான் குளிர் ஆரம்ப விலைதான். இன்னும் ஏறும் ஏறும் இயல்பு நிலைக்கு மாறும் மாறும். குளிர் ஊட்டி போல நம்ம ஊர்களும் ஆனது குளிரூட்டி போட்டது போல. ஏற்கனவே தண்ணீர் பண்பு தொகை சொல்லாம் இன்ப பகை எல்லாம். ஐப்பசி கார்த்திகையா குளிர் அரக்கனுக்கு பெரும் பசி போர்த்திக்கையா. கால்நடை கைப்பற என்ன செய்யும் இயற்கையோடு வாழ்வதற்கு என்ன செய்யும்? காக்கை குளிக்கிறது அறிவுரை அளிக்கிறது. வனமயில் குளிரால் சிறகை விரித்திருக்குமா? சந்தேகம் சந்தேகம். புலியோடு அழியும் வலியோடு உறவோடு என் தேசம் என் தேசம். மாளிகை குடிக்காரனுக்கே தாங்கவில்லை பாவம் மண் குடிசைக்காரன் அந்த வரமே வாங்கவில்லை. தினைவாரி வரவில்லை வினைவாரி வருகிறாய். கொசுவின் பாய்ச்சல் எங்கும் காய்ச்சல். குளிர்கால கூட்டத்தொடர் கஷ்டம் கூடினால் மாற்றலாம் சிஸ்டம். மலரும் நினைவின் வாயில் சென்று வந்து நின்று போன புகைவண்டி புகை. சிகை அலங்காரம் அருவி கூந்தலில் புகை அலங்காரம். இது தான் வாழ நாட்கள் குளிர்கால பூக்கள் தந்த இதழ் கம்பளி இதற்கில்லை மூடிக்கொள்ள. படைத்தவன் பார்த்தால் போகிறாயே நீயோ சூடிக்கொள்ள. கண்ணாடி தொட்டி வெளியே கடத்தப்பட்டது மீன்களின் கண்ணீர். குளிரென்று உரைக்கிறோம் பளிரென்று அறைகிறது. தற்பொழுது எந்த நெருப்பாய் இருந்தாலும் எரிமலையாய் இருக்கட்டும் நல்லது செய்ய. உள்ளது சொல்கிறேன். வற்றிய வளத்தால் பூமி தாயின் வயிறு குளிரவில்லை. நன்றி, வணக்கம்.